ஹாய் மகா, நம்ம காக்குங்கரங்கள் கும்பல் லீடர் ராஜுக்கு யாரையாவது திட்டணும்னு பாத்துடுங்க. இந்த குட்டி குஞ்சா ரெஜின் இருக்கான் பாருங்க, இவனுக்கு ஒரு வீரன் கோட்டரை ஒண்ணு வாங்கி கொடுப்பான். கொடுத்து அவனை திட்ட வச்சுட்டு அதுக்கடுத்து ராஜு வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி அவன் அப்படிதான் விடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி நைஸா வந்து பேசுது. அப்படி என்கிட்ட இந்த குட்டி குஞ்சான் ரெஜினை பத்தி என்கிட்ட வந்து பேசுனதான் உண்டு இந்த ராஜு.
எப்படியா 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 எப்படியா.
லேய் குட்டி குஞ்சான், உனக்கு வாயில இப்படி பட்டு பட்டுன்னு வருதுன்னா உன் வீட்டுல உள்ளவங்க இப்படிதான் இருக்குமா இருக்கும். அதனாலதான் நீ இந்த மாதிரி பேசுற. ஆம்பளை மாதிரி பேசி படியில ஆம்பளை மாதிரி பேசி வா.
தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா?
இந்த குட்டி குஞ்சானுக்கு காலைல நான் 10 நேரம் ஃபோன் பண்ணியிருக்கேன். என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கான். நீ ஆம்பளை தான் இல்லை, எனக்கு கால் பண்ணல. நான் எதுக்கு கால் பண்ணேன்னா இவனுக்கு வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு தான் இவனுக்கு கால் பண்ணேன். என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கான். பிளாக் பண்ணி வச்சுட்டு என் ஐடியும் பிளாக் பண்ணி வச்சுட்டு அங்க சீன் போட்டு கிடக்குறான். லேய் குட்டி குஞ்சா ரஜினு, நீ ஒரு பசுவும் கண்ணுக்குட்டியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததாட்டு கேள்விப்பட்டேன். அந்த கதை அப்புறம் இருக்கு. அடுத்து வந்து ஏதோ அடவு வச்சு ஏதோ பேக்கரி எல்லாம் வாங்கி வச்சிருக்கியாமே.